உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
இந்த lakshmi poojai எப்ப பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும், அதற்கான நைவேத்தியங்கள் என்ன, எப்படி வழிபாடு பண்ணணும்?
எல்லா அமாவாசை தினத்தையும் நம் பித்ருக்களுக்காக கொண்டாடுவோம். ஆனால் இந்த ஐப்பசி மாத அமாவாசையை நாம் மகாலட்சுமியையும் குபேர நிதியையும் வேண்டி நாம என்ன பண்ணுவோம்னா செல்வத்திற்கான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவதற்கான நாளாக இருக்கிறது. பொதுவா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் யாருடைய அருளால் பிறந்தன என்றால் சிவபெருமானுடைய அருள். தீப ஒளி திருநாள் அன்று நாம் எல்லாம் மகாலட்சுமி வழிபாடுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மகாலட்சுமி தனலட்சுமியாக வீற்றிருக்கவில்லை, தானியலட்சுமியாக அவள் வீற்றிருக்கிறாள். தானியம் இருக்கும் இடத்தில் தான் தனலட்சுமி தங்குவாங்கன்னு அந்த காலத்துல எந்த வீட்டுல தானிய மூட்டைகள் அடுக்கி இருக்கிறதோ அங்கதான் ஒரு கண்ணாடி வச்சு மகாலட்சுமியை விளக்கேத்தி வழிபடுவாங்க. அப்ப தானியம் குறைய குறைய எந்த வீட்டுல நிரம்பும் அப்படின்னா யார் அன்னதானம் போடுகிறார்களோ அவங்க வீட்டுலதான்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல நிறுவனர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் டாக்டர் சிவகு சத்யசீலன். நம்மளோட குருஜி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். முக்கியமான பதிவு, எல்லோரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த பதிவு, அதை பத்தி தான் பேச வந்திருக்கோம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
இப்ப நீங்க கடந்த பதிவுல சொல்லியிருந்தீங்க, deepavali யை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து lakshmi பூஜையை பத்தி நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க, அடுத்த ஒரு பதிவுல சொல்றோம்னு நம்ம நேயர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த lakshmi poojai எப்ப பண்ணணும், எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும், அதற்கான நைவேத்தியங்கள் என்ன, எப்படி வழிபாடு பண்ணணும்
அதாவதுமா இப்ப நாம தொடர்ந்து என்ன பேசிட்டு வரோம் அப்படின்னா, திரையோதசி அப்படின்றத யமதீபம் ஏற்றும் நாள் என்றும், சதுர்தசி என்பதை தீப ஒளி திருநாள் என்றும், அமாவாசை என்பது மகாலட்சுமிக்குரிய ஐப்பசி மாத அமாவாசை அப்படின்னாலே மகாலட்சுமி நிறைவான அருளை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இந்த ஐப்பசி மாத அமாவாசைக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்பான விசேஷம் என்னன்னா, எல்லா அமாவாசை தினத்தையும் நம் பித்ருக்களுக்காக கொண்டாடுவோம். ஆனால் இந்த ஐப்பசி மாத அமாவாசையை நாம் மகாலட்சுமியையும் குபேர நிதியையும் வேண்டி நாம என்ன பண்ணுவோம்னா செல்வத்திற்கான ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை பெறுவதற்கான நாளாக இருக்கிறது. சரி, எல்லாத்தையும் தாண்டி ஏன் ஐப்பசி மாத அமாவாசையில் இந்த lakshmi குபேர பூஜை செய்யக்கூடிய வழக்கம் தொன்று தொட்டு இருந்தது அப்படின்றத தாண்டி ஒரு ரகசியம் இருக்கிறது.
இருக்கு.
என்ன அப்படின்னா, நம்ம எல்லாத்தையும் தான் ஜோதிடத்தோட ஒப்பிட்டு பார்க்கிறோம் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகாலட்சுமி தேவி வில்வ மரத்தடியில் வாசம் செய்கிறாள், சிவபெருமானை பூஜித்த வண்ணம் இருக்கிறாள் அப்படின்றது தெரியும். குபேரநிதி சிவபெருமானுடைய தீவிரமான பக்தர் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா?
ம் ம்
சரி, இப்போ இந்த குபேரநிதியும் மகாலட்சுமியும் சிவபெருமானிடமிருந்து தான் செல்வத்தை பெற்றாங்கன்றது நமக்கு எல்லாருமே தெரியும். ஆனா அந்த சிவபெருமான் இவர்கள் இருவருக்கும் சமமாக படி அளந்து கொடுத்த நாள் இந்த ஐப்பசி மாத அமாவாசை. காரணம் என்ன அப்படின்னா, ஐப்பசி மாத அமாவாசை சுவாதி நட்சத்திரம் இணைந்து வரும் நாள்ல தான் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது.
ம்.
பொதுவா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் யாருடைய அருளால் பிறந்தன என்றால் சிவபெருமானுடைய அருள். அதே போல சிவபெருமான் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சர்வ செல்வ சம்பத்துகளையும் தன்னிடத்தில் வைத்திருப்பவர். இப்போ வருடத்திற்கு ஒரு முறை அவருடைய அருளினுடைய தன்மை குறைகிறது அப்படின்ற தன்மை என்ன பண்ணுதுன்னா உருவாகுது. அது எப்போ? ஐப்பசி மாதம். ஐப்பசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் சூரிய பகவான் வரும் பொழுது அவர் நீச்சமடைகிறார். அதே சுவாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் உச்சமடைகிறார். இந்த நிகழ்வு தான் சூரியனை சனி பார்த்தல் என்று பொருள். அதாவது சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்ட நிலை. சிவனுக்கு என்ன? பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்ட நிலை.
பிரம்மஹத்தி தோஷம்.
அப்போ சனி பார்வை என்னும் போது அவருடைய வலு குறையும் இல்லையா?
ம்.
அப்ப அந்த வலு குறையும் பொழுது அந்த தன்னிடத்தில் இருந்த செல்வத்தை எல்லாம் ஒரு பொறுப்பான இரு நபர்களிடம் கொடுக்கணும்னு யாரு ஆசைப்படுறாருன்னா சிவபெருமான் ஆசைப்படுகிறார். அப்படி அந்த சிவபெருமான் ஆசைப்பட்டதுல பூமியில வாழக்கூடிய இரு பெரிய நிதிகளை தேர்ந்தெடுக்கிறார். அதுல ஒண்ணு குபேர நிதி, இன்னும் ஒண்ணு மகாலட்சுமி தேவி. ஏன் அதை பூமியும் மகாலட்சுமியும் நான் ஒப்பிட்டு சொல்றேன், அவங்க வைகுண்டத்துல இருக்கிறவங்க இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த அண்ட சராசரங்கள்ல நீரினுடைய தன்மை எங்க இருக்குன்னா பூமியில தான் இருக்கு.
ஆமா.
அதே போல மகாலட்சுமி தேவியானவள் நிலத்தில் தோன்றியவள். சீதை பிராட்டி நிலத்தில் தோன்றினாள், ஆண்டாள் நாச்சியார் நிலத்தில் தோன்றினாள், பூமாதேவியினுடைய மகளாக மகாலட்சுமி பலமுறை அவதரித்திருக்கிறாள். புரியுதுங்களா? அதே போல பாற்கடலில் தோன்றினாள். அப்ப நீரு நிலைமை எங்க இருக்குது? பூமியில தானே இருக்குது. அதனாலதான் அம்பாளுக்கு பெயர் பூமி நாச்சியார் என்ற பெயரில் மகாலட்சுமி தேவி என்ன பண்றாங்க? அழைக்கப்படுறாங்க. அப்ப இந்த இடத்துல இந்த பெரிய நிதியாக விளங்கக்கூடிய குபேரன் கிட்ட இரு பெரும் நிதிகள் இருக்கிறது. யாரு? ஒண்ணு பத்மநிதி, இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா சங்க நிதி. இது ரெண்டுமே இந்த இடத்துல குபேர நிதி கிட்ட என்ன பண்ணுது? இருக்கிறது. இப்ப இவங்களை ரெண்டு பேரையும் பார்த்து என்ன பண்றாருன்னா அந்த செல்வத்தை எடுத்துக்கொண்டு பூமியை காக்க வேண்டிய பொறுப்பை என்ன பண்றாருன்னா சிவபெருமான் தான் நீச்சமாக கூடிய சூரியன் நீச்சமாக கூடிய அந்த சுவாதி நட்சத்திரம் வரும்பொழுது வழங்குகிறார். அப்போ இந்த சூரியன் நீச்சமாகி இந்த இடத்துல இரு பெரும் நிதிகளுக்கு செல்வம் வழங்கக்கூடிய தோற்றம் தான் ஐஸ்வர்ய ஈஸ்வரர்.
இந்த ஐஸ்வர்ய ஈஸ்வரருடைய படத்தை நீங்க பார்த்தாலே தெரியும், சிவபெருமான் அப்படியே தியான நிலையில கையிலிருந்து அப்படியே செல்வத்தை கொட்டுறத நீங்க கண் கூட பார்த்திருப்பீங்க. அப்போ இந்த உலகத்திலேயே பெரிய நிதிகள் இருவர், அவர்களுக்கே அந்த செல்வ வளம் கிடைக்கும் பொழுது அதே வரத்தை நாம் சிவபெருமானிடம் கேட்டால் நிச்சயமாக நமக்கு என்ன கிடைக்கும்னா பூரணமான செல்வருள் கிடைக்கும் என்பதுதான் ஐதீகம். அப்போ இதனுடைய அடிப்படை தான் அங்க மறைமுகமாக என்ன பண்ணப்படுதுன்னா போற்றப்படுகிறது. இப்ப சிவபெருமான் வலு குறைஞ்சிட்டாரா, அவருடைய செல்வம் எல்லாத்தையும் யாருக்கிட்ட கொடுத்துட்டாரு? குபேர நிதி கிட்டையும் கொடுத்துட்டாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் கிட்டையும் அதாவது மகாலட்சுமி கிட்டையும் கொடுத்துட்டார். இப்ப என்ன பண்றாரு? அதுக்கு பிறகுதான் திருவோடு அவர் கைக்கு வருது, பிரம்மனுடைய கை. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா எங்க போறாரு? நேரா காசியில என்ன பண்றாருன்னா அன்னபூரணி மாதாவை தரிசிக்க போகிறார். நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா அன்னபூரணியானவள் சிவபெருமானுடைய மனைவி நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அன்னபூரணி யார் அப்படின்னா மகாலட்சுமி தேவி. காரணம் என்ன? சிவபெருமான் செல்வத்தை எல்லாம் யார்கிட்ட வழங்கினாரு? மகாலட்சுமி கிட்ட தான் கொடுத்தார்.
மகாலட்சுமி கிட்ட தான் கொடுத்தாரு.
அப்ப அன்னமும் தனமும் தானியமும் யாருக்கிட்ட நிறைஞ்சிருக்கு? இவங்க கிட்ட தான் நிறைஞ்சிருக்கு. அப்ப அந்த தோஷத்தை யாரால தீர்க்க முடியும்?
அவங்களால தான்
அவங்களாலதான் தீர்க்க முடியும். அப்போ அந்த அன்னபூரணியான தானியலட்சுமி தான் இந்த இடத்துல காசியில தீப ஒளி திருநாள் அன்று தங்க லட்டு தேரில் அன்றைய ஒரு நாள் மட்டும்தான் தானியங்களோடு காட்சி தருகிறார். அப்போ இதுல இந்த வாணிபம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுல தமிழகத்துல வைசியர்களை நகரத்தார்கள்னு நம்ம சொல்லுவோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால நம்ம இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் வட்டி தொழில் செய்பவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவர்கள் எல்லாருமே நம்ம எல்லாமே deepavali அன்னைக்கே பூஜையை முடிச்சிருவோம். இவங்கெல்லாம் deepavali க்கு அடுத்த நாள் தான் பூஜையை பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த அமாவாசை திதியும் சுவாதியும் இருக்கும்போது பண்ற பூஜைக்கு தான் சக்தி அதிகம்னு கரெக்டா என்ன செய்வாங்கன்னா காசிக்கு போயிட்டு அன்னபூரணியை தரிசனம் பண்ணிட்டு அவங்க வந்து அன்னபூரணி வழிபாடை எடுத்துப்பாங்க. அப்போ நல்லா கவனிச்சு பார்த்தா ஸ்ரீ சக்கரம் எங்க இருக்கிறதோ அங்க செல்வம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். கரெக்டா ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை அங்கதான் என்ன பண்ணிருப்பாருன்னா பிரதிஷ்டை செய்திருப்பார்.
பிரதிஷ்டை செஞ்சிருக்கும்,
இப்ப சிவபெருமான் போறாரு, சனி பார்வையால் தன்னுடைய அருளை எல்லாம் இழக்கிறாரு. இந்த இடத்துல அம்பாள் கிட்ட போறாரு. அம்பாள் தான் பூரணவல்லி இல்லையா, பூரணம்னாலே நிறைவாக, குறைவில்லாம. அப்ப குறைவில்லாம யாரு இந்த உலக சம்பத்துகளை வச்சிருக்காங்களோ அப்ப அந்த திருவோடு நொம்ப நொம்ப அவங்களால என்ன பண்ண முடியும்? கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும்.
அது வந்து மூழ்காது. அப்ப அம்பாள் படி அளக்கிறா, திருவோடு நிரம்புகிறது, உடைந்து அவருடைய சாபம் விலகுகிறது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்போ இதுதான் அதுல இருக்கக்கூடிய கதையினுடைய தாத்பரியம். ஓகேவா? அப்போ இந்த இடத்துல தீப ஒளி திருநாள் அன்று நாம் எல்லாம் மகாலட்சுமி வழிபாடுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மகாலட்சுமி தனலட்சுமியாக வீற்றிருக்கவில்லை, தானியலட்சுமியாக அவள் வீற்றிருக்கிறாள்.
அப்ப அன்னபூரணி என்ற தானியலட்சுமி அந்த அமைப்பு இருக்கு பாத்தீங்களா? இந்த தன்மை கண்டிப்பா நம்ம deepavali திருநாள்ல வெள்ளிக்கிழமை அமாவாசை வரும் பொழுது நாம வைத்து வழிபடணும். அது எப்படின்ற முறை சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இதுக்கு வேற ஏதாவது சான்று இருக்கா? எல்லாருமே நாங்க parvathy தேவின்னு தானே அன்னபூரணி நினைச்சிட்டு இருக்கோம், நீங்க என்ன புதுசா சொல்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். புராண இதிகாசங்கள்ல கிட்டத்தட்ட மிகப்பெரிய பழமையான கோவில். நான் மீண்டும் ஒண்ணு சொல்லியிருக்கேன், கங்கை ஸ்நானத்துக்கு இணையானது காவேரின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா?
kaveri. ஆமா,
இப்ப காவேரியிலேயே ஒரு புண்ணிய விஷயம் அழகாக பறந்து விரிந்து ஓடக்கூடிய இடமா திருச்சி தான் இருக்குது இல்லையா? திருச்சியில உத்தமர் கோவில்னு ஒரு இடம் இருக்கு காவேரிக்கு பக்கத்திலேயே. அங்க வந்து மும்மூர்த்திகளும் இருப்பாங்க, முப்பெரும் தேவியர்களும் இருப்பாங்க.
முப்பெரும் தேவி
அங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பாள், அதாவது மகாலட்சுமியினுடைய பெயர் பூரணவல்லி தாயார். அந்த ஆலயத்தின் வரலாறு என்னன்னா, சிவபெருமானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு திருவோடு நிரம்பாத போது இந்த தாயே அந்த இடத்துல வந்து நெல்மணிகளை வந்து நிரப்பி இந்த தோஷத்தை நீக்கினாள் அப்படின்னு அந்த alaya varalaru சொல்லுது. அது மகாலட்சுமின்னு தானே நமக்கு தெளிவுபடுத்துது. காசியும் ஒண்ணுதான், காவேரியும் ஒண்ணுதான்றதுக்கு இந்த ஆலயம் 1000 வருடத்துக்கு மேல இருக்கிற ஆலயம் தான் நமக்கு சான்றாக இருக்கிறது. நான் சொல்ல வர்றது புரியறதா? அப்போ இதுதான் அதுல இருக்கக்கூடிய அடிப்படை தன்மை. அப்போ நாம என்னைக்கு வழிபடணும்? வியாழக்கிழமை deepavali வந்துடுச்சு, ஈவினிங் வந்து அமாவாசை திதி வருது. ஆனா என்ன இல்லைன்னா சுவாதி நட்சத்திரம் இல்லை.
இல்லை.
அப்ப நம்ம என்ன செய்யணும்? வெள்ளிக்கிழமை, அமாவாசை, சுவாதி நட்சத்திரம், இது மூன்றும் இணைந்து வரக்கூடிய நாள்ல, அந்த சுக்கிரனுக்குரிய முழு அம்சம் பொருந்திய நாள்ல நாம இந்த இடத்துல மகாலட்சுமி பூஜை காலையில் செய்கின்ற பொழுது, சுக்கிரஹோரையில் செய்கின்ற பொழுது, வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம் அல்லது வெள்ளிக்கிழமை 5:30 மணியிலிருந்து 5:30 மணியிலிருந்து 7 மணிக்குள், இதுதான் மகாலட்சுமி பூஜை செய்யக்கூடிய டைம்.
அந்த டைமிங் வந்து கேட்பாங்க, எந்த டயத்துல நம்ம பூஜை செய்யணும்.
இந்த டைம்ல நீங்க யாரை வழிபடணும்? தானிய லட்சுமியை வழிபடணும். அப்போ இந்த இடத்துல குபேரர் படத்தை வச்சு காசை இது பண்ணி நீங்க போடுறதுக்கு பதிலாக குபேர நிதியுடைய தத்துவம் என்னன்னா, குபேர நிதிக்கு முன்னாடி வாயகன்ற பாத்திரங்கள் நிறைய இருக்கும். நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், அந்த உருளியில வாயகன்ற பாத்திரம் ராகுவை குறிக்கும்.
வாகன பாத்திரம் ராகு அப்படின்னு சொல்லியிருக்கு.
அப்ப ராகுனாலே பெருக்குதல். அப்போ வாயகன்ற பாத்திரத்துல யாரு வீட்டுல இப்ப ஒரு பக்கம் என்ன இருக்கும்னா, குபேர நிதிக்கு முன்னாடி தங்கம், வெள்ளி, வைரம், நகைகள் இருக்கும். அவருடைய இடது பக்கம் முழுக்க முழுக்க தானியம் தான் இருக்கும். அப்ப தானியத்தையும் உயர் ரக உலோகங்களையும் நம்ம வீட்டுக்குள்ள எப்போதுமே குறையாம வச்சிருக்கணும். அதுதான் குபேர அருள் இருக்கிறதுக்குரிய அடையாளம்.
இப்ப தானியத்தை ஒரு காலகட்டத்துல கூட்டு குடும்பமாக இருந்த போது தானியம் மூட்டை மூட்டையா வாங்குவோமா? இப்ப நகரத்தார்கள் வந்து செட்டியார்கள் குணம் அதிகமா இருக்கிறதுனால பெரிய பெரிய மாளிகை உள்ள வீடு, அங்க எத்தனை பேருக்கு சமையல் கட்டு இருக்கும், எவ்வளவு தானியங்கள் வச்சிருப்பாங்க. அப்ப இந்த இடத்துல என்னன்னா, தானியம் இருக்கும் இடத்தில் தான் தனலட்சுமி தங்குவாங்கன்னு அந்த காலத்துல எந்த வீட்டுல தானிய மூட்டைகள் அடுக்கி இருக்கிறதோ அங்கதான் ஒரு கண்ணாடி வச்சு மகாலட்சுமியை விளக்கேத்தி வழிபடுவாங்க. இன்னைக்குதான் நம்ம பூஜை ரூம்லாம், அன்னைக்கெல்லாம் அது கிடையாது.
ஆமா. தானியம்
சேமிப்பு அறையில தான், தானியம் இருக்கிற அறையில தான் பட்டு துணி இருக்கும், அங்கதான் நகை இருக்கும், அங்கதான் வெள்ளி பொருள் இருக்கும். ஒரே ஒரு கண்ணாடியில வழிபாடு இருந்தது. இதுதான் செல்வத்தை தேக்கி வைக்கக்கூடிய அடிப்படை. அப்போ குபேர நிதியுடைய படத்தை வச்சு காசை வச்சு நீங்க வழிபடுறதுக்கு பதிலா குபேர நிதி வந்து எந்த வீட்டுல விரும்பி வாழ்கிறார் என்றால் தானியம் குறைய குறைய நிரம்பக்கூடிய வீட்டில். அப்ப தானியம் குறைய குறைய எந்த வீட்டுல நிரம்பும் அப்படின்னா யார் அன்னதானம் போடுகிறார்களோ அவங்க வீட்டுலதான். அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க. அதனாலதான் குபேர நிதியை சந்திரனுக்குரிய அம்சமாக சொல்வார்கள். அப்போ சமைக்காத தானியம் சனி என்றும் சமைத்த பிறகு சந்திரன் என்றும் கிரக நிலையில மாறுது. அப்போ இது ரெண்டோடைய அடிப்படை யாரு? அன்ன பூரணி தானிய lakshmi. தானியம் என்றால் இந்த இடத்துல சனியா, சுக்கிரன் அப்படின்னு வரும்பொழுது லட்சுமியா.
சனி lakshmi
சோ சனி சுக்கிரன் சேர்க்கை துலாம் ராசியில இருக்குதா, அதோடைய அடிப்படை தான் அங்க அன்னபூரணி. சோ இந்த இடத்துல துலாம் ராசியில சனி உச்சம், அதுதான் காசி. சோ காசிலையும் deepavali யில விசேஷம். தமிழகத்துல கோயம்புத்தூர்ல RS புரத்துல அந்த வந்து அன்னபூரணி கோவில் இருக்கு. எங்கெல்லாம் அன்னபூரணி கோவில் இருக்கோ deepavali நேரத்தில் வர அமாவாசையில் அம்பிகைக்கு சிறப்பு வழிபாடு. அப்ப இந்த இடத்துல என்னன்னா, அன்னபூரணினா சாப்பாடை கொடுக்குற அம்மா மட்டும் கிடையாது.
அருண் மட்டும் கிடையாது.
அன்னபூரணி நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நீ எங்க உங்க வீட்டுல வந்து பெரிய பெரிய வாய் திறந்த பித்தளை அண்டாக்களில் தானியத்தை நிரப்பி வச்சு நீ அள்ளி அள்ளி சமைச்சு போடுறியோ, உன் வீட்டுல அள்ள அள்ள குறையாத செல்வம் இருக்கும். நீ அள்ளி அள்ளி சாப்பாடை போடதான் உன்னால அழிக்க முடியாத தங்கத்தையும் நிலத்தையும் வைத்திருப்ப அப்படின்றதுதான் குபேர நிதியினுடைய சூட்சமும். அதை தான் அவருடைய படம் நமக்கு அறிவுறுத்துகிறது. இதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? குபேர நிதி செட்டு யூடியூப்ல விற்கிறோம், வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்க, என்ன யூஸ்?
ஆமா ஆமா ஆமா
அப்போ நம்மளால 10 பேருக்கு சாப்பாடு போட முடியலன்ற நிலை வரும்போதே அங்க குபேரனுடைய அருள் இல்லை. அப்போ இதுதான் குபேர நிதியை தேக்கி. அப்ப குபேர நிதி எங்க இருக்கிறார்? எந்த வீட்டில் வாயகன்ற பாத்திரத்தில் தானியங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறதோ, எந்த வீட்டில் பட்டு துணிகள் நிரம்ப இருக்கிறதோ, எந்த வீட்டில் உணவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கிறதோ அந்த வீடே குபேர நிதி தங்கும் வீடு. அவரை வசியம் பண்றதுக்கு அது ஒண்ணு மட்டும்தான் வழி, வேற எதுவுமே வழி கிடையாது. அப்போ நம்ம deepavali பூஜை எப்படி கொண்டாடணும்? கரெக்டா இந்த இடத்துல ஐஸ்வர்ய ஈஸ்வரருடைய படம் இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா, வெரி சிம்பிள், வரலட்சுமி நோம்புக்கு கலச முறை சொன்னோம்ல, அதே மாதிரியே ஒரு கலசம் ரெடி பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
அவங்கதான் அம்பாள்.
புரியுதுங்களா? தத்துவநிதி பதுமநிதி அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த தத்துவநிதி அப்படின்னா யாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த இடத்துல தாமரை பூ ஒருத்தர் வச்சிருப்பார். சங்கநிதி பதுமநிதியை தான் நான் அப்படி சொல்றேன், ஓகேவா? சங்கநிதி வந்து சங்கு வச்சிருப்பார்.
ஆமாம்,
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பத்மநிதி வந்து தாமரை வச்சிருப்பார். பத்மம்னா தாமரை. அப்போ வலம்புரி சங்கும் தாமரையும் இந்த பூஜைக்கு தேவை. அப்ப என்னன்னா கலசத்தில் தாமரை மலர், வலம்புரி சங்கு, மகாலட்சுமி தானே, சந்திரன் கடல்ல கிடைக்கிறது தானே, அங்கதானே அம்பாள் தோன்றி இருக்கிறா. அப்போ இந்த ரெண்டு பொருளும் ரொம்ப அத்தியாவசியம். கலசம், தாமரை, வலம்புரி சங்கு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? நல்ல வாயகன்ற பாத்திரங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல நிறைய தானியங்களை நிரப்பி வைக்கணும். இந்த பக்கம் என்ன பண்ணணும்? நம்ம வீட்டுல இருக்கிற வெள்ளி, தங்கம், பட்டு இதெல்லாம் இந்த பக்கம் நிரப்பி வைக்கணும். வச்சுட்டு வில்வத்தை எடுத்துக்கிறீங்க, தாமரை பூ இல்லைன்னா எடுத்துக்கிறீங்க, இல்லைன்னா மல்லிகைப்பூ எடுத்துக்கிறீங்க. அம்பாளுடைய 108 போற்றிகள் நீங்க என்ன பண்றீங்கன்னா சொல்றீங்க. அம்பாளுடைய 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு தீபாரதனை காண்பித்து விட்டு அந்த அமாவாசை தினத்தில் குறைந்தது 11 பேருக்கு நீங்க deepavali யில என்ன பலகாரம் செஞ்சீங்களோ, என்ன மாதிரியான ஆடைகள் எடுத்தீங்களோ அதுக்கு சமமாக நீங்க இலை போட்டு வீட்டில் அன்னதானத்தை வழங்கி வஸ்திரதானத்தை கொடுத்து நீங்கள் சந்தோஷப்படுத்துங்க. அடுத்த வருஷம் உங்க வீட்டுல குபேர சம்பத்து நிறைஞ்சிருக்கிறன்னா நீங்க என்ன வந்து கேளுங்க.
அருமை அருமை குருஜி. இப்ப நீங்க இதுல பூக்கள் வந்து நிறைய விதம் சொன்னீங்க.
புரியுதுங்களா?
அதை பத்தின நிறைய பேருக்கு இருக்கும், எந்த மாதிரி பூக்கள் வச்சு வழிபடலாம்னு.
வெரி சிம்பிள்மா. வாசனை மலர் கண்டிப்பா.
அந்த தங்க நாணயத்தை பத்தியும் நீங்க குறிப்பிட்டீங்க, அதை பத்தியும் சொல்லுங்க.
அதாவது ஒரு விஷயம் என்னன்னாமா, இப்ப வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா திரையோதசியில தங்கம் வாங்க சொல்லியிருந்தேன். திரையோதசியில என்ன சொல்லியிருந்தேன்? தங்கம் வாங்க சொல்லியிருந்தேன். அந்த தங்கத்தை தான் நான் இங்க வச்சு படையல் போடுங்கன்னு சொல்லிட்டேன் இல்லையா? ஒரு பக்கம் தானியம், இன்னொரு பக்கம் நம்ம வீட்டுல இருக்கிற வெள்ளி, தங்கம், வைரம் எல்லாம் ஒரு ஒரு கிண்ணத்தில். ஒண்ணும் கவலைப்படாதீங்க, வாயகன்ற பாத்திரத்துல சிறு துளி தங்கம் போட்டாலும் பெருகும்.
அதாவது 1/4 கிராம் தங்கமா இருந்தாலும் போதும், நம்ம நிறைய வாங்கணும்னு இல்லை.
அக்ஷய பாத்திரம்னா என்ன? பெருகும், பெருகும். ஆமா, அக்ஷய பாத்திரம்னா என்னன்னா வாயகன்றது. அதுக்குள்ள எதை போடுறோமோ ராகு பெருக்கி விட்டுருவாரு. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் பார்த்திருக்கீங்களா, குவளை, பானை எல்லாமே வாய் அகன்ற அகன்றதா வச்சிருப்பாங்க. அதுலதான் தானியம் நிரப்பி இருக்கும். அதை தான் செட்டி நாட்டு சீரா கொடுப்பாங்க. இன்னும் ஒண்ணு தெரியுமா, நம்ம கொலுல வந்து பார்த்தோம் இல்லையா, என்ன பார்த்தோம்? ஆட்சி செட்டியார்னு இருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஆட்சி செட்டியார் முன்னாடி என்ன வச்சிருப்பாங்க?
எல்லாம் மளிகை பொருட்கள், பருப்பு, அரிசி, சர்க்கரை.
அவங்க கிட்ட இல்லைன்ற வார்த்தையே என்ன பண்ணாதுன்னா வராதுன்னு அர்த்தம்.
ஆமாம்,
அப்ப அதை தான் நம்ம என்ன பண்ண போறோம், அவங்கதான் குபேர நிதி, அவங்கதான் குபேர நிதி சம்பத்துக்களை பெற்றவர்கள். அப்ப தராசு எங்க இருக்கிறதோ அங்க குபேரன் இருக்கார், அவ்வளவுதான் அதோடைய மகிமை. அப்போ இதெல்லாம் நிரம்ப வச்சு நம்ம வீட்டுல வந்து பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், அதிரசம், புரியுதுங்களா, குலோப்ஜாம், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால்ல செய்த ஏதாவது ஒரு இனிப்பு, அதாவது தேங்காய் பர்ப்பி, இதெல்லாம் வைத்து நாம கரெக்டா வெள்ளிக்கிழமை 5 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இந்த இடத்துல தானிய lakshmi poojai என்று சொல்லக்கூடிய அன்னபூரணி பூஜையை நீங்க சிறப்பா செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வளருவீங்க, சூப்பரா இருப்பீங்க. அடுத்த வருடத்திற்குள் உங்க வீட்டுல தங்கம் விரைவாக சேரும். அப்ப தானியத்தை சமையலறையிலும் அங்க வச்சிருக்கக்கூடிய தங்கத்தை சுருக்கு பையிலும், ஏன்னா சுருக்கு பையை தான் குபேர நிதி வச்சிருப்பார் கையில.
முக்கியம்.
ஏன்னா சுருக்கு பையில் போட்ட பொருள் என்ன ஆகாதுன்னா அவ்வளவு சீக்கிரம் விரயமாகாது. அப்போ இந்த இடத்துல உங்க வீட்டுல என்ன தங்கம் இருக்கோ அதை சுருக்கு பையில் வைங்க. உங்க வீட்டுல என்ன வெள்ளி பொருள் இருக்கோ அதை ஒரு சாக்குல போட்டு கட்டி முடிச்சு போட்டு வைங்க, அது உங்களை விட்டு அகலாது. இதுதான் சுருக்கு பை கான்செப்ட், இடுப்புல சொருகிறது. அந்த ஆட்சி செட்டியார் பொம்மை வச்சிருந்தோம் இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா ஆட்சி கையில சுருக்கு பை இருக்கும், பாத்திருக்கீங்களா?
சுருக்கு பயிர்.
இதுதான் அதுல இருக்கக்கூடிய சூக்ஷமங்கள். அப்போ deepavali முடிந்து கரெக்டா வெள்ளிக்கிழமை முடிஞ்சோடனே அடுத்த நாள் சனிக்கிழமை வருது இல்லையா, எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு இந்த தங்கத்தெல்லாம் சுருக்கு பையில போட்டு நீங்க அப்படியே பீரோல கொண்டு வைங்க. மற்றபடி எவ்வளவோ தெரியும், வாசனாதி திரவியங்கள் பத்திலாம் நம்ம டிவில நிறைய சொல்லிட்டோம்.
நிறைய சொல்லியிருக்கோம்.
ஏலக்காய், பச்சை கற்பூரம் எல்லாமே நீங்க இந்த பூஜையில பயன்படுத்தலாம்.
இல்ல நீங்க எல்லாமே சொல்லியிருக்கீங்க.
பெண் மங்களகரமாக இருக்கணும். இந்த lakshmi poojai பண்ணும் பொழுது இந்த இடத்துல வந்து ஒரு பெண் அழகா பட்டுப்புடவை கட்டிட்டு, பிங்க் நிற பட்டுப்புடவை கட்டிட்டு இந்த பூஜையை செய்து நிறைவு அன்னதானத்தை வழங்குங்கள். உங்க வீட்டில் ஐஸ்வர்ய ஈஸ்வரரும் மகாலட்சுமியும் குபேரநிதியும் குறைவில்லாமல் குடியிருந்து உங்கள் வாழ்வை மிகப்பெரிய அளவில் அருள்வார்கள்.
அருமை குருஜி, அருமை. ஏன்னா மகாலட்சுமி பூஜை எல்லாரும் பண்ணணும்னு பண்ணுவாங்க. ஆனா அதற்கான விளக்கமும் அதே மாதிரி வடநாட்டுல இருக்கிறவங்க ஏன் இதை பண்றாங்க, எதற்காக deepavali அன்னைக்கு பண்ணாம அடுத்த நாள் அமாவாசை சுவாதி நட்சத்திரம் சேரும்போது பண்றாங்கன்னு தெளிவான அருமையான விளக்கம் கொடுத்திருக்கீங்க.
இன்னொரு மிக முக்கியமான விஷயம், சுவாதி நட்சத்திரம்னு ஞாபகம் வருது. சுவாதி நட்சத்திரம் வந்து எதை குறிக்கும்னா தேன் கூடை குறிக்கும். சுவாதி நட்சத்திரம் எதை குறிக்கும்?
தேன் கூட்டை குறிக்கும்.
தேன் கூடை குறிக்கும். இப்ப தேன் கூடுல ஒரு டிசைன் இருக்கும் தெரியுமா?
ஆமா ஆமா
அது மாதிரி எது இருக்கும்னா அன்னாசி பழம் தான் இருக்கும்.
ஆமாம், அன்னாசி பழத்துல
புரியுதுங்களா? இப்ப அன்னாசி பழமும் தேன் கூடும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அப்ப அன்னாசி பழம் இந்த மகாலட்சுமி பூஜையில கண்டிப்பாக இருக்க வேண்டும்.
இருக்கணும். அது பழங்கள்ல மிஸ் ஆகக்கூடாத ஒரு பழம்னா அன்னாசி
சரிங்களா? அதுல வந்து அன்னாசி பழம் தான் நமக்கு செல்வத்தை ஈர்த்து தரப்பழம். அதுல அதிக இனிப்பு இருக்கா?
இருக்கு.
இருக்கு இல்லையா? அதே போல மஞ்சள் நிறத்துல இருக்கிறதா, அதுல புளிப்பும் இருக்குதா? சோ புளிப்பும் இனிப்பும் எங்க இருக்கிறதோ அதுதான் சுக்கிரன். இப்ப மாம்பழமா சுக்கிரன், அன்னாசிலியா சுக்கிரன், ஸ்ட்ராபெரியா சுக்கிரன். அந்த புளிப்பு இனிப்பு சம்பந்தப்பட்டாலே அது சுக்கிரனுக்குரியது. அன்னாசி பழம் மறக்காம வச்சு வழிபடுங்க, சூப்பரா இருக்கும்.
நிச்சயமாக. அருமை, அருமையான பதிவு குருஜி. இதே மாதிரி வந்து குருஜி வந்து சில துளிகள் தான் நமக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அவர் ஒரு கடல் மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. மகாலட்சுமி ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அவர் கிளாஸஸ் போட்டு பிரம்ம முகூர்த்த வேலையில எல்லாருக்கும் எடுத்துட்டு இருக்காரு. இது குறிப்பு. ஏன்னா சில பேர் மத்தியானத்துல சாயங்காலத்துல எடுப்பாங்க. ஆனா குருஜி எப்பவுமே தன்னுடைய பதிவுகள் எல்லாமே பிரம்ம முகூர்த்த வேலையில எடுத்துட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லை, எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டுட்டு இருக்கிற அந்த பிரணவ வாஸ்து கிளாஸ் வந்து வர 2025 நியூ இயர் பிப்ரவரி 4லேருந்து 8ஆம் தேதி வரை சென்னையில் நடக்க இருக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. பதிவுகள் ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு, நிறைய ஸ்லாட்ஸ் புக் ஆயாச்சு. ஸோ உங்களோட பதிவுகள் பண்ணிக்கோங்க. 5 நாள் குருஜி கூட தங்கி இருந்து இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்க பதிவுகள் மாதிரி இன்னும் பல ஆயிரக்கணக்கான பதிவுகள் தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவர் சொல்லிட்டு வராரு. ஒரு நிமிடம் கூட அதில் வேஸ்ட் பண்ணுறதே கிடையாது அவர். அதே மாதிரி ஈர்ப்பு விதின்னு சொல்லி கொடுக்குற எல்லாமே வாழ்க்கையில் அனுபவிச்சு ஜெயிச்சவங்க தான் இன்னைக்கு குருஜி பின்னாடி நிற்கிறவங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த ஒரு பதிவுலேருந்து அந்த நம்பரை எடுத்து கால் பண்ணி உங்களுடைய வாஸ்து கிளாஸ்க்கான அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி குருஜி. எல்லோருக்கும் இனிய deepavali நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் deepavali திருநாள் நல்வாழ்த்துக்கள்மா. வெற்றிவேல் முருகா.